அம்மா வாங்க, இன்னைக்கு என்ன ஸ்பெஷல்னு பார்க்கலாமா?
ஹாய் செல்லம்ஸ், பார்க்கலாமே வாங்க. மதியத்துக்கு சுட சுட சோறு, காலையில் இதுக்கு பழையது இருக்குது, அதை கஞ்சி மாதிரி தயிர் ஊற்றி கரைச்சி குடிக்க வேண்டியது தான்.
ம்.
கத்திரிக்காய் முட்டை அவிச்சு போட்டு காரக்குழம்பு, பூஜாவோட இப்போ ஃபேவரட் தானே இது.
ம். ஆமாம்.
அதுக்கப்புறம் காலையில் குடிக்கிறதுக்கு டீ வச்சுருக்கோம்.
ம்.
தயிர் பாருங்கள், சூப்பராக இருக்கும் தயிர்.
ம்.
என்ன தான் நீங்கள் பேக்கெட் தயிர் சாப்பிட்டாலும் வீட்டில் காய்ச்சி ஊற்றி சாப்பிட்டு பாருங்களேன், அது பேக்கெட் பாலோ பசும்பாலோ செம்ம டேஸ்ட்டாக இருக்கும்.
ம்.
அடுத்தது உருளைக்கிழங்கு புட்டு.
ம்.
இந்த உருளைக்கிழங்கு புட்டுக்கும் காரக்குழம்புக்கும் எந்த காரக்குழம்பா இருந்தாலும் சூப்பராக செட் ஆகும். அப்புறம் ஒரு செல்லம் வந்து அடிக்கடி அம்மா பாட்டில் எப்படி நீங்கள் சுத்தமாக வச்சுக்கிறீங்கன்னு கேட்குறாங்க. வெளியே மட்டும் அடிக்கடி நம்ம கிச்சன் க்ளீன் பண்ணும்போதே அதை நான் க்ளீன் பண்ணிவிடுவேன். இது எல்லாத்தையுமே க்ளீன் பண்ணால் தான் இவ்வளோ பளிச்சுன்னு இருக்கும். கேஸ் எல்லாம் சுத்தம் பண்ணுவோம் இல்லையா, அப்பயும் இதை சுத்தம் பண்ணிடுவேன். உள்ளுக்கு வந்து எண்ணெய் ஊற்றிக்கிட்டே இருப்போம். இந்த பொரிச்ச எண்ணெயெல்லாம் நான் பாட்டிலில் ஊற்ற மாட்டேன். பொரிச்ச எண்ணெயெல்லாம் தனியாக பாத்திரத்தில் ஊற்றி வச்சு காலி பண்ணிவிடுவேன். அதனால தான் உங்களுக்கு எப்போதும் பளிச்சுன்னு இருக்குப்பா. நீங்களும் இப்படியே மெயின்டைன் பண்ணுங்கள். இதுதான் நம்ம வீட்டு ஸ்பெஷல் இன்னைக்கு. அப்போ நானும் சேர்ந்து வேற லெவலில் சமைச்சிட்டோம், விரும்பின மாதிரி சாப்பிட போகிறோம். இன்னைக்கு ஒரு புடி செல்லக்குட்டி ஸ்வீட்டில் டிஃபன் என்ன லஞ்ச் என்ன மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்க. அம்மா அற்புதமாக கஞ்சி குடிச்சிட்டு கிளம்ப போகிறேன். அதுக்கப்புறம் நம்மளோட இயற்கை சந்தை பொருட்கள் தேவைப்படுறவங்க வாட்ஸ்அப்புக்கு ஒரு ஹாய் மெசேஜ் அனுப்புங்க, நான் டீட்டெயில் சென்ட் பண்ணுறேன். நிறைய பேர் வந்து கால் தான் பண்ணுறீங்க, வாட்ஸ்அப் வந்துருங்க, ஓகேங்களா? அதுக்கப்புறம் இன்னைக்கே திருமண நாள் பிறந்த நாள் கொண்டாடும் அனைவருக்கும் எங்கள் மனமார்ந்த நல்வாழ்த்துக்கள் செல்லுங்களா. வாழ்க வளத்துடன். பூஜா எக்ஸாம் எழுத போகிறாங்க, எல்லாரும் ஆல் the best சொல்லுங்க. இன்னும் ரெண்டே ரெண்டு தான் இன்னைக்கு இல்லாமல், அதோட MSc complete.
Spread positivity, love you all. எல்லாரும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. டாடா பாபாய். ப்ராஜெக்ட் இன்னும் 6 மாதம் இருக்குது, ஜூலையில் முடிச்சுட்டு வரேன். பாய்.
வாழ்க வளத்துடன்.